அழகு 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 நாதன் அழகோ அழகு, அழகு அழகு அழகின் அழகு அழகோ அழகு, அழகு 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 நாதன் அழகோ அழகு, அழகு அழகு அழகின் அழகு அழகோ அழகு, பதியூர் பதிநாதன் திருமேனி அழகு.
அன்பர்களே, இந்த பதிவில் நாம் சனாதன கொடுமைகளால் தாழ கிடந்தாரை தற்காத்த புரட்சியாளர் ஐயா வைகுண்டர் என்பது பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். 18ஆம் நூற்றாண்டில் நமது நாட்டில் உள்ள 80% மக்கள் தீண்டாமை, தோன்றாமை, காணாமை போன்ற சாதிய கொடுமைகளால் முடக்கப்பட்டிருந்த காலம். இதனை அண்ணல் அம்பேத்கர் சாதியும் வர்க்கமும் ஒன்றான கொடுங்காலம் என்று குறிப்பிடுகிறார். இந்த கொடுமைகளை அரங்கேற்றுவதில் முக்கிய பங்காற்றியது தென் திருவிதாங்கூர் சமஸ்தானம். இன்றைய கன்னியாகுமரி மாவட்டமும் இந்த சமஸ்தானத்திற்கு உட்பட்ட பகுதியாகவே இருந்தது. இந்த சமஸ்தானத்தில் வாழ்ந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தாய் வேறு பிள்ளை வேறாக பிரிக்கப்பட்டு அடிமைகளாக விற்கப்பட்டனர். உயர் சாதியினராக தம்மைத்தாமே கூறிக்கொண்டவர்கள் தங்கத்துக்கு இணையாக சுவர்ணர்கள் எனப்படும் மேட்டு குடியினராக கருதப்பட்டனர். வசதிகளற்ற 18 சாதியினர் அவர்ணர்கள் என்று அழைக்கப்பட்டு தீண்டத்தகாதவர்களாக அட்டவணைப்படுத்தப்பட்டனர். இந்த அவர்ணர்கள் காலில் செருப்பு அணியவும், ஓடு போட்ட வீட்டில் குடியிருக்கவும், குடை பிடிக்கவும், பசுமாடு வளர்க்கவும் அனுமதி மறுக்கப்பட்டது. சுவர்ணர்களான மேட்டுக்குடியினர் ஏவும் வேலைகளை அவர்ணர்கள் செய்ய வேண்டும். ஆனால் அதற்கான கூலியை கேட்கக்கூடாது. பெண்கள் ரவிக்கை அணியவோ, இடுப்பில் தண்ணீர் குடம் எடுக்கவோ, நகைகள் அணியவோ கூடாது. அவர்ணர்கள் எனப்படும் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களில் பெண்கள் அணியும் தாலிக்கும் மார்புக்கும் ஆண்களின் மீசைக்கும் முதியவர்களின் ஊன்றுகோலுக்கும் மண்வெட்டி, அரிவாள், ஓலைப்பெட்டிக்கும் வளர்க்கும் ஆடு, மாடு, கோழி, நாய், பூனை, கிளி, புறா, தாவர வகைகளுக்கும் என 100க்கும் மேற்பட்ட வரிகள் விதிக்கப்பட்டன.
இந்த அவர்ணர்கள் அனைவரும் தீண்டத்தகாதவர்களாக பட்டியல் இடப்பட்டு அவர்களை தொட்டால் தீட்டு, பார்த்தால் பாவம் என ஒதுக்கப்பட்டு பள்ளிக்கூடம், நீதிமன்றம், கோயில், சுவர்ணர்களான மேட்டுக்குடியினர் வசிக்கும் தெரு, அவர்கள் பயன்படுத்தும் குளம், கிணறு போன்றவற்றின் அருகில் செல்ல தடை விதிக்கப்பட்டது. இவர்கள் தங்கள் வாயால் நான் தூங்கப் போகிறேன் என்று சொல்லக்கூடாது, மாறாக தரையில் விழப்போகிறேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் அவர்ணர்களான 18 சாதியினரும் ஆன்மீக நூல்களை தொடவோ பார்க்கவோ கூடாது. மேற்காணும் விதிகளை மீறும் அவர்ணர்களை ஸ்வர்ணர்கள் வெட்டி கொன்றால் யாரும் கேட்கக்கூடாது. வஞ்சிக்கப்பட்ட இந்த 18 சாதியினரும் தங்களது இழிநிலையை எண்ணி வாய்விட்டு அழுதும் கண்ணீர் விட்டு கதறியும் துடித்தனர். இந்த அவர்ண சமூகத்தில் 193 ஆண்டுகளுக்கு முன்பு 1833ஆம் ஆண்டு மாசி மாதம் 20ஆம் தேதி அவதரித்தவர்தான் ஐயா வைகுண்டர். இவருக்கு பெற்றோரிட்ட இயற்பெயர் முடிசூடும் பெருமாள். இதனை அறிந்த திருவிதாங்கூர் மன்னன் வெகுண்டு இழிகுலத்தோருக்கு முடிசூடும் பெருமாள் என்ற பெயர் கூடாது என்று முத்துக்குட்டி என பெயரை மாற்றினான். சனாதன சாதிவெறி சக்திகளுக்கு எதிராக அவர்களின் பல்வேறு சதிகளுக்கும் இன்னல்களுக்கும் இடையே போராடி மக்களை ஒன்று திரட்டினார் ஐயா வைகுண்டர். திரண்ட மக்களுக்கு ஒன்றுபோல் எல்லோரும் ஒரு புத்தியாய் இருங்கோ, அவனவன் தேடும் முதலினை அவனவன் வைத்து ஆண்டிருங்கோ, எவனவனுக்கும் பதறி இனி மலைக்க வேண்டாம் என்று அன்னை போல் அறிவுரை தந்தார். சாதிக்கொரு கிணறு என்றிருந்த அந்த காலத்தில் சகலருக்கும் ஒரே கிணறு என்றொரு சமத்துவ கிணற்றை உண்டாக்கி அதில் அனைவரும் கூடி நின்று குளிக்கவும் குடிக்கவும் செய்தார். அது இன்றும் தொடர்கிறது. அந்த கிணறுதான் சாமித்தோப்பு முத்திரி கிணறு. ஆண் பெண் எனும் இரண்டு சாதிகளை தவிர ஐயா வைகுண்டர் முன் அடுத்தொரு சாதி கிடையாது. இதனால் வெகுண்ட திருவிதாங்கூர் மன்னன் ஐயா வைகுண்டரை சிறைப்பிடித்து திருவனந்தபுரம் சிங்கார தோப்பில் சிறை வைத்து சுண்ணாம்பு காலவாய், நெருப்பு குண்டம், காய்ந்த மிளகாய் புகைமூட்டம், பசித்த புலியிருக்கும் கூண்டில் அடைத்தல் என பல்வேறு கொடுமைகளுக்கு உட்படுத்தினான். 112 நாள் இக்கொடுமைகளை கடந்து வென்று திரும்பிய ஐயா வைகுண்டர் ஆலய வழிபாடு மறுக்கப்பட்ட 18 சாதியினருக்கும் ஆன்மீக அறிவை எளிமையாக பயிற்சி மூலம் வழங்க நினைத்தார். அதற்காக கன்னியாகுமரி கடற்கரை கிராமம் ஆமணக்கன் விலைக்கு 700 குடும்பங்களை தவம் செய்ய அனுப்பி வைத்து ஆத்ம ஞானம் பெறுவதற்கான துவையல் தபசு செய்ய வைத்தார். தர்மம் குன்றி அதர்மம் மேலோங்கும் போதெல்லாம் தர்மத்தை நிலைநாட்ட தர்ம சாஸ்தாக்கள் அவ்வப்போது அவதாரம் எடுப்பதுண்டு. அவ்வாறு அவதரித்தவர்தான் ஐயா வைகுண்டர். அவர் காட்டியதுதான் ஐயாவழி. தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என முழங்கிய மாபெரும் புரட்சியாளர்தான் ஐயா வைகுண்டர். நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.